ராமானுஜாய நம. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நம. இராமானுச நூற்றந்தாதி தனியன்கள் முன்னை வினை அகல மூங்கெட்குடி அமுதன் பொன்னம் கமழ் கழல் கமழப் போதிரண்டும் என்னுடைய சென்னிக்கனி ஆகச் சேர்த்தினேன் தென்புலத்தார்க்கென்னு கடவுடையேன் யான் நயந்தரு பேரின்பம் எல்லாம் பழுதின்றி நன்னினல்வாழ் சயந்தரு கீர்த்தி இராமானுச முனிதாள் இணைமேல் உயர்ந்த குணத்து திருவரங்கத் தமுதோங்கும் அன்பால் இயம்பும் கலித்துறை அந்தாதி போத இசை நெஞ்சமே இனியன் குறை நமக்கென் பெருமானார் திருநாமத்தால் முனிதந்த 108 சாவித்ரி என்னும் நுண்பொருளை கனிதந்த செஞ்சொல் கலித்துறை அந்தாதி பாடித் தந்தான் புனிதன் திருவரங்கத் தமுதாகிய புண்ணியனே. சொல்லின்ன தொகை கண் கொண்டு கொண்டு கொண்டுனதடி போத்து தொண்டு செய்யும் நல்லன்பர் ஏத்தும் உன்னாமம் எல்லாம் எந்தன் நாவினுள்ளே அல்லும் பகலும் அமரும்படி நல்கரு சமயம் வெல்லும் பரம இராமானுச இதன் விண்ணப்பமே. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்தவன் பல்கலையோ தான் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மணி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. கள்ளார் பொருள் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிசரை நீங்கி இறையற்பிரான் அடிக்கீழ் உள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலம் அல்லால் உள்ளாதென் நெஞ்சே கொற்றறியேன் என குற்ற வேரியல்வே பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரிய ரோடுள்ள சுற்றம் புலத்தே பொருவரும் சீராரியன் செம்மை இராமானுஜமுனிக்கன்பு செய்யும் சீரிய பேருடையார் செடிக்கீழ் என்னை சேர்ந்ததற்கே என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த உன்னை பழவினை வேறறுத்து ஊழி முதல்வனையே பண்ண பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னி தரிக்க வைத்தார் எனக்கேதும் சிதைவில்லையே. எனக்குற்றம் செல்வம் இராமானுசன் என்று இசையகில்லா மனக்குற்றமாந்தர் பழிகில் புகழ் அவன் மன்னியசு தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பாய் எனக்குற்றம் காண்கிலார் பத்தி எய்ந்த இயல்பிதென்று இயலும் பொருளும் இசையத் தொடுத்து அயன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுஜனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தியில்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி முடிந்திடவே மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சம் முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் பழியை கடத்தும் இராமானுஜன் புகழ் பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கினி யாதும் வருத்தம் அன்றே. வருத்தம் புருவிருள் மாற்ற எம்பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் தென்தமிழ் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத்திரிந்தென்றெரிந்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருந்தும் பரமன் இராமானுசன் எம் இறையவனே. இறைவனை காணும் இதயத்திருள் கெட ஞானம் என்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத்திருவடிதாள்கள் வைத்தாலும் இராமானுஜன் புகழ்போதும் நல்லோர் மறையினை காத்து மின்ன இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. மன்னிய பேரிருள் மாண்டபின் கோவலுள் மா மலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த் தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசற்கன்பு பூண்டவர்தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமாள் சரணா பதுமத்தாரியல் சென்னி இராமானுசன் தன்னை சார்ந்தவர்த்தம் காரிய வன்மை என்னால் சொல்லொணாதிக்கடல் இடத்தே இடங்கொண்ட கீர்த்தி மலிசை கிறைவன் இணையடி போதடங்கும் இதயத்தி இராமானுசன் அம்பொற்பாதம் என்றும் கடங்கொண்டிறைஞ்சும் திரு முனிவர்க்கன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கு அடியேன் அன்பு செய்வதுமே. செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மன்ற தமிழ் மாலையும் பேராத சிறு அரங்கத்தையன் கழல் பழனி பரன்தாள் அன்றி ஆதரி மாமையன் இராமானுஜன் சரணே கதி வேறெனக்கே. கதிக்கு பதவி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்கத் தவஞ் செய்யும் கொள்கை அன்றேன். கொல்லி காவலன் சொல்பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் தாங் பாதங்களை துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னை சோர்விலனே. சோராத காதல் பெருஞ்சுழிப்பாள் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மையன் தாள் பேராத உள்ளத்தி இராமானுசன்தான் பிறங்கிய சீர் சாரா மணிச்சரை சேரேன் எனக்கென்ன தாழ்வினி.